ஒரு நன்றாக காவலிடப்பட்ட கொள்கலத்தில் ஒரு உராய்வின்றிய முசலத்தினால் வளி சிறைப்படுத்தப்பட்டுள்ளது. தடை நூறு ஓமை உடைய ஒரு சுருளினூடாக ஒரு ஆம் மின்னோட்டம் ஐந்து நிமிடங்களுக்கு அனுப்புவதன் மூலம் வளி வெப்பமாக்கப்படுகிறது. ஓகே, இதில் அந்த ஹீட் ப்ரொடக்ஸ் ஆகி வெப்பமாக்கப்பட்டு கொண்டிருக்கு இந்த வழி. ஓகே, வச்சிருக்கும்போது மாறாமுக்கம் நூற்றி ஐம்பது கிலோ பஸ்கால் கனளவு சைவ நாலு சைவ ஐந்து மீட்டர் கணத்தில் விரிவடைகிறது. உச்சக்தியில் உள்ள மாற்றம், இந்த உச்சக்தியில் ஒரு வேலை ஒன்று நடந்திருக்கு. இப்போ இதோட படத்தை கண்டோம்னா இந்த உச்சக்தியில் ஒரு வேலை ஒன்று நடந்திருக்கு. இந்த வேலைக்கான சமன்பாடு டெல்டா வேலை சமன் பி இன்டு டெல்டா we, அதாவது அமுக்கம் தர கனளவு மாற்றம். அதானே சொல்லியிருக்காங்க. ஓ, உச்சத்தில் அமுக்கம் சமன் கனளவு மாற்றம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த இதால் ஒரு சக்தி கிரியேட் பண்ணப்பட்டிருக்குமாண்டா? இல்லை, ஏண்டா அதில் ஒரு வேலை நடந்துட்டு உச்சக்தியில் உள்ள மாற்றம் தான் கேட்டிருக்காங்க. சக்தி என்ன மாற்றம் நடந்தது, உச்சக்தியில் என்ன மாற்றம் நடந்திருக்குன்னா வேலை தான் நடந்திருக்கு. ஒரு வேலை ஒன்று தொழிற்பட்டிருக்கு. ஆகவே இதுக்கு நாங்கள் நேரடியாக பிரதிட்டோம்னா நூற்றி ஐம்பதுன்றது இதில் அமுக்கமாக இருக்கும். அதே மாதிரி கனளவு விரிவு தந்திருக்காங்க, மாறி அடிச்சுட்டு சைவசம் அஞ்சு சைவ சைவசம் நாலு, ஆகவே பதினஞ்சு. இதில் வந்து பார்த்தா சைவசம் ஒன்று வரும், மாறி டைப் ஆகிட்டு போகலாம். சைவசம் ஒன்று, ஆகவே நூற்றி ஐம்பது சைவசம் ஒன்று பதினஞ்சு கிலோ ஜூல். அதுதான் உச்சக்தியில் உள்ள மாற்றம். பிறகு நாங்கள் இதுக்கும் யோசிக்கிறோம், ஏன்னா இதுக்கு வராது. நாங்கள் உச்சத்தில் ஏற்படுற மாற்றம் தான் கேட்டிருக்காங்க. மாற்றம் உள்ள உச்சக்தியில் வேலை மட்டும்தான் இருக்குது. டெல்டா you மட்டும், டெல்டா டபிள்யூ மட்டும் தான் தொழிற்பட்டிருக்கு. டெல்டா you வராது. அப்போ டெல்டா டபிள்யூ மட்டும்தான் இதில் தொழிற்பட்டிருக்கு. அந்த தொழிற்பாட்டுக்கான சமன்பாடு தான் டிரெக்டாகவே போட்டு விடடிடலாம்.